ஸோ முதலாவதாக வந்து ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு வர நேரம் ரிஸ்க் கூட இருக்க நேரம் ரிவார்ட் கூட இருக்கும். ஸோ அதுதான் பங்கு சந்தையில், அதாவது ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ இப்போ வந்து நாங்கள் ஏன் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல டைம்னு சொல்கிறோன்னு சொன்னால், ஒரு மேக்ரோ எக்கனாமிக் தியரின்னு சொல்லுவோம், அது பொருளாதார தியரி ஒன்று. அதாவது மார்க்கெட்டில் வந்து வட்டி வீதம், அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எப்பெல்லாம் வந்து குறையுதோ அப்பெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் ரிட்டர்ன் கூடணும். இதுக்கு வந்து சிம்பிளாக ரீசன் சொல்கிறதுன்னு சொன்னால், இப்போ உங்களையும் எங்களையும் எடுத்துக்கொள்வோம். இப்போ சொல்லுமே பர்சனல் லோன் ரேட் வந்து இப்போ ஒரு 8 வீதத்துக்கும் 9 வீதத்துக்கும் குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி குறைச்சா நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் போய் பர்சனல் லோன் எடுப்போம், ஃபாரின் ட்ரிப் போவோம், ஒரு கார் வாங்குவோம், இல்லாட்டி ஐஃபோன் வாங்குவோம். ஸோ வந்து ஒரு இண்டிவிஜுவலாக எங்களோட கன்சம்ஷன் கூடுது. ஸோ எப்போ ஒரு இண்டிவிஜுவலோட கன்சம்ஷன் கூடுதோ அப்போ வந்து நாட்டோட பொருளாதாரம் உற்பத்தியும் முன்னேறும். அப்போ பிஸ்னஸஸ் வந்து நல்லா ப்ராஃபிட் செய்யும். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் ஸ்டாக் மார்க்கெட் பிக்கப் ஆகுதோ, ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து நல்ல ரிட்டர்ன் வருதுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த டேபிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த வெள்ளை லைன், அதில் வெள்ளை லைன் வந்து மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது வட்டி வீதம். அந்த எல்லோ லைன் சொல்கிறது அந்த ஸ்டாக் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்லி. ஸோ ரெண்டுக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு நெகட்டிவ் ரிலேஷன்ஷிப் இருக்குது. எப்பெல்லாம் மார்க்கெட்டில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கீழே வருதோ அப்பெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் ரெண்டு விதமான ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று வந்து கேபிட்டல் கெயின், இன்னொன்று வந்து டிவிடன்ஸ். இப்போ நீங்கள் ஒரு ஷேரை 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் இன்னொரு ஆள் அந்த கம்பெனி ஃபியூச்சரில் இன்னும் நல்லா செய்யும்னு அவருக்கு ஒரு ஃபோர்காஸ்ட் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கின ஷேரை உங்ககிட்ட இருந்து 105 ரூபாய்க்கு இன்னொரு ஆள் வாங்குறாங்கன்னு சொல்லுவோம் அடுத்த நாள். அப்போ வந்து நீங்கள் 100 ருபீஸுக்கு வாங்கினது 105 ருபீஸுக்கு விற்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு 5 ருபீஸ் ப்ராஃபிட் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ப்ராஃபிட்டுக்கு பேர் தான் கேபிட்டல் கெயின். இதில் ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னென்னா, முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண ப்ராடக்ட் ட்ரெஷரிஸ் ஆகட்டும் இல்லாட்டி யூனிட் ட்ரஸ்ட் ஆகட்டும், இது எல்லாமே டேக்ஸ் பேயபிள், இதுலலாம் டேக்ஸ் இருக்குது. ஆனால் வந்து ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ஏர்ன் பண்ணுற கேபிட்டல் கெயின் வந்து டேக்ஸ் ஃப்ரீ. இதுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண தேவை. நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கின ஷேரை 105 ரூபாய்க்கு விற்றீங்கன்னு சொன்னால் அந்த 5 ரூபா வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ரிட்டர்ன். அதில் வந்து டேக்ஸபிள் இன்கம்னு ஒன்றும் கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு வைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்லைடில் வந்து நான் காட்டியிருக்கிறது, நீங்கள் டயலாக் ஷேர் வாங்குனீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் அப்புறம் டயலாக் நல்லா ப்ராஃபிட் செய்யுது. ஸோ நீங்கள் ஷேர் வாங்குறீங்கன்னு சொன்னால் பேசிக்கலி நீங்கள் ஒரு ஷேர் ஹோல்டர், நீங்களும் அந்த நிறுவனத்தோட ஒரு வகையான உரிமையாளர் தான். ஸோ அந்த கம்பெனி ப்ராஃபிட் செய்யுதுன்னு சொன்னால் அந்த கம்பெனியால் வந்து அவங்க ப்ராஃபிட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஷேர் பே பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து டிவிடெண்ட். ஸோ இந்த டிவிடெண்ட் சொல்கிறது 15% டேக்ஸ் ஆகும். இப்போ நார்மல் நீங்கள் உங்களோட இன்கம் எடுத்தீங்கன்னா 36%. ஆனால் இந்த டிவிடெண்டுக்கு 15% தான் டேக்ஸ். ஸோ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ரெண்டு விதமான டேக்ஸ் அட்வான்டேஜும் இருக்குது.
ஸோ இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிருக்க கம்பெனிஸ் அவங்க எவ்வளோ டிவிடெண்ட் பே பண்ணாங்கன்னு சொல்லி. ஸோ ஆஃப்டர் டேக்ஸ் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதில் இருக்க கம்பெனிஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 to 12% மாதிரி பே பண்ணியிருக்காங்க.